ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹெர்பல் ஹேர் ஆயில் பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறாங்க. இந்த ஆயில் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ வந்து ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வகையான மூலிகை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமான செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலோட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து சேர்க்க போகிறோங்க. இது எப்படி சேர்த்து எப்படி வந்து நம்ம பாயில் பண்ணலாம் சொல்லிட்டு வீடியோவில் பாருங்கள். முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெயை காய்ச்சும் போது ஸ்லிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணுங்க. இந்த ஹெர்பலில் இருக்கிற எல்லா எசன்ஸும் அந்த ஆயிலில் வந்து இறங்கணும். அந்த அளவு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லாத யாருமே இல்லை. ஹேர் ஃபால் பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்களால் வருங்க. நிறைய பேருக்கு டிப்ரெஷனால் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் பொல்யூஷனால் வரும். அதே மாதிரி அனிமிக்காக இருக்கவங்களுக்கும் முடி வந்து லாஸ் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்மளோட முடியும் ஸ்கின்னும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஜெனட்டிக் ஜீனில் வர்றது தான். அந்த மாதிரி ஜீனில் வர்றவங்களுக்கு லாங்காக இருக்கும். சிலருக்கு வந்து லாங்காக இருந்துட்டு கம்மியானவங்களாக இருக்கும். அதுவும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்களா இருப்பீங்க, அவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரும். அதே மாதிரி எப்பவுமே ஹெல்மெட் வச்சு ட்ராவல்லே இருக்கவங்க, அவங்களுக்கு ஹீட் பாடியாக இருக்கும், அதனாலேயும் முடி வந்து கொட்டுங்க. நிறைய பேருக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனையாலையும் முடி வந்து கொட்டும். அதே மாதிரி தைராய்டு இருக்கவங்க, சுகர் இருக்கவங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கும் முடி வந்து லாஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடி நல்லா வளர்கிறதுக்கு ஒமேகா த்ரீ ஃபுட்டு வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆயில் வச்சு தான் உங்களுக்கு வந்து முடி கம்ப்ளீட்டாக மாறும் வளரும் அப்படின்ற மாதிரி இல்லைங்க. நீங்கள் வந்து நிறைய ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, நல்ல நட்ஸ் எடுங்க, நல்ல வந்து ஹெச்பி லெவல் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு எடுங்க, ப்ரோட்டீன் எடுங்க, நிறைய அயன் வந்து எடுங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து ப்ளஸ் இந்த ஆயிலும் கூட நீங்கள் சேர்த்து உங்களுடைய ஹேர் ஃபால் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இதோட கருஞ்சீரகம் வெந்தயம் வந்து இடித்து சேர்த்துருக்கேன். இதோட ஃப்ளக்ஸீடும் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு இடித்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற எசன்ஸ் எல்லாம் நமக்கு ஆயிலில் வந்து இறங்கும். ஃப்ளக்ஸீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்திங் ஹேர் வந்து நமக்கு கிடைக்குங்க இந்த ஃப்ளக்ஸீடு யூஸ் பண்ணுறதால. அதே மாதிரி கருஞ்சீரகமும் முடி பார்த்தீங்கன்னா வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆட் பண்ணுற ஒரு ஒரு ஹெர்பலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட்டு ஃபார் ஹேர். நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெல்லிக்காவில் இருக்கிற சாறு எல்லாம் வெளியே இறங்குற மாதிரி நம்ம வந்து அதை நல்லா இடித்து சேர்த்துக்கிறோம். இந்த நெல்லிக்காவுக்குள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்து போட்டுருங்க. அந்த சதையை மட்டும் இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். நெல்லிக்காவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குங்க. நெல்லிக்காயில் கொஞ்சம் ஹனி சேர்த்தும் நீங்கள் நெல்லிக்காய் ஹனியோடு சாப்பிடலாம்.
நல்ல ஹேருக்கு வந்து கேட்குங்க. இந்த முடி வந்து லாங்காக வளர்கிறதுக்கும் அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நெல்லிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிற ஹெர்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் என்சைம் வந்து அதிகமாக இருக்கிறதால இது வந்து முடி வளர்ச்சி வந்து அதிகப்படுத்துமாங்க. அதே மாதிரி இதில் சல்ஃபர் வந்து அதிகமாக இருக்கிறதால நம்முடைய முடி வளர்ச்சி வந்து இது தூண்டுமாங்க வளர்கிறதுக்கு. சின்ன வெங்காயம் சேர்க்கறதால நரை முடி கூட வந்து குறைக்குமாங்க. நம்ம நர முடி இருக்குல்லங்க, இள நரை அந்த மாதிரி இருக்குல்ல, அதுவே ஸ்டாப் பண்ணுமாங்க. இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது. அதே மாதிரி நம்ம தலையில் இருக்கிற ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து இது வந்து செதைச்சி அந்த இடத்த விட்டு க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக நம்ம தலையை வந்து எந்த ஒரு பாக்டீரியாவும் வராமல் இது வந்து பாதுகாக்குமா இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா. எண்ணெய் எல்லாம் செட் ஆகாது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா டெய்லி வீக்லி ஒரு மூணு டைம் நீங்கள் இந்த சாறு மட்டுமே எடுத்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து நீங்கள் தலையில் வச்சு குளிக்கலாங்க. அடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிற ஹெர்பல் பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரிங்க. இது வந்து பச்சையாக உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நமக்கு வந்து காஞ்சது தான் கிடைச்சது. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா ரோஸ்மெரி வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ரோஸ்மெரியில் பார்த்தீங்கன்னா கார்மோரிக் அமிலம் அப்படின்ற ஒரு அமிலம் வந்து இருக்கிறதால நம்ம முடி வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குமாங்க. எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் அடர்த்தியாக வளருமா. இந்த அதுக்கு வந்து யூஸ் ஆகுதா இந்த ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பருத்திங்க, ஹைபிஸ்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இதை வந்து நம்ம அது மேலே இருக்கிற முடி மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்து போட்டுட்டு கீழே இருக்கிற அந்த பச்சையும் எடுத்துடுங்க, அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்திங் ஹேருக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்பருத்தி வந்து என்ன வேலை பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முடியை வந்து பிளாக்காக வச்சுருக்குமாங்க. இதோட வேலை அதுதான். அதே மாதிரி இளநரை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வயசாகிறதுக்கு முன்னாடி இளநரை இருந்துச்சுன்னா உங்களுக்கு சரியாகும் இது. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை கிராம்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இந்த பட்டை கிராம்பும் வந்து நல்லதுங்க, ஹேர் வந்து வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட சங்குப்பூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூவும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அடுத்து சேர்த்துக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த பூ தான் நம்ம சேர்க்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூலேயே நார்மலி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள பூ தாங்க இது. இதுவும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப முடி வளர்ச்சிக்கு நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா மருதாணி. இந்த மருதாணி வந்து வீட்லேயே நான் பொடி பண்ணி வச்சதுங்க இது. அதை வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். மருதாணி இலை வந்து எனக்கு கிடைக்கலங்க, உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா அவிரி செடி அப்படின்னு சொல்லுவாங்க, இண்டிகோ பவுடர். இதை நானே வீட்டில் அரைச்சி வச்சதுங்க, அதுவும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ரோஸ் பெட்டல்ஸ் வந்து நான் அந்த மாதிரி பவுடர் பண்ணி வீட்லேயே நான் செஞ்சு வச்சதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரோஸ் பெட்டல்ஸ் கிடைச்சதா இருந்தாலும் நீங்கள் வந்து காய வச்சியும் சேர்த்துக்கலாம், அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெட்டி வேர் வந்து சேர்த்துக்கிறேன். வெட்டி வேரும் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. நம்ம இதை சளிக்கு தான் வந்து அதிகமாக இந்த கற்பூரவள்ளி வந்து குழந்தைங்களுக்கு கொடுப்போம். ஆனால் இது முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு நிறைய முடி இருந்துச்சுன்னா அந்த நிறைய முடியே பார்த்தீங்கன்னா கருப்பாக வந்து மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த கற்பூரவள்ளிக்கு இருக்கா. இது எத்தனை பேருக்கும் தெரியும்னு எனக்கு தெரியலங்க. அதனால் இந்த ஹெர்பலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
இளநரையும் வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் சரி பண்ண முடியுங்க. இந்த எண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது கண்டிப்பாக ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப இலையை சேர்த்துக்கிறேங்க. வேப்ப இலை பார்த்தீங்கன்னா நம்ம முடியில் இருக்கிற பாக்டீரியா, டேண்ட்ரஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக்குறதுக்கு வேப்ப இலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுவும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்பருத்தி இலையும் சேர்த்துக்கிறோங்க. இந்த செம்பருத்தி இலையில பார்த்தீங்கன்னா நம்ம முடியை கருமையாக்குறதுக்கு இதுக்கு வந்து சக்தி இருக்குது. அதே மாதிரி நம்ம முடியை வந்து ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கும் இளநரையை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுவாங்க இந்த செம்பருத்தி இலை. அதனால் அதுவும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். அடுத்து நம்ம சேர்த்துக்க போகிறது பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூ கரிசலாங்கண்ணி இருக்குது. இது வந்து வெள்ளை பூ கரிசலாங்கண்ணிங்க. கரிசலாங்கண்ணியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி முடி பார்த்தீங்கன்னா அடர்த்தியாகவும் கருமையாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூலிகைக்கே ராணி அப்படின்னு சொல்லப்படுற துளசி தான் சேர்த்துக்கிறோங்க. துளசியும் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. துளசியோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணும். இதில் வந்து அதிகமாக விட்டமின் சியும் ஜிங்க்கும் அதிகமாக இருக்கிறதால முடியை வந்து வளர்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை சாப்பிட்டா முடி ரொம்ப நல்லா வளரும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா முடி வந்து வேர் வந்து அந்த வேரே இல்லை செத்து போயிருந்தாலும் அந்த முடியை வந்து புதிய வேர் வந்து உருவாக்க முடியுமாங்க. அவ்வளோ சக்தி வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் முடி வந்து கொட்டி போயிருந்தாலும் புதிய முடி வர்றதுக்கு கருவேப்பிலை வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இந்த எண்ணெய் அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிடுங்க. புதிய முடியை கூட வளர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிலைங்க. வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. எங்கள் செடியிலேயே பார்த்தீங்கன்னா வெற்றிலை வந்து நிறைய இருக்குங்க. அதுதான் வந்து இப்போ நான் எடுத்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். வெற்றிலையில் பொதுவாகவே காரத்தன்மை அதிகமாக இருக்கும். இது முடியில் இருக்கிற நமக்கு இந்த டேண்ட்ரஃப் அப்படின்னு வர்ற பிரச்சனையிலேருந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் பாருங்கள், நல்லா பாயில் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே தான் வந்து நீங்கள் இந்த எண்ணெயை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் முன்னாடி வச்சது இப்போ தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் ஃபில்டர் பண்ணி இந்த பாட்டிலில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது பாருங்கள், நம்ம ஃபில் பண்ணியாச்சு. நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்மக்கிட்ட ஹெர்பல் ஹேர் ஆயிலும் அதே மாதிரி ஹெர்பல் சோப்பும் ஹேண்ட்மேடாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு விற்றுட்ருக்கோங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு ரொம்ப ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு இல்லை வீட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பண்ண முடியாதவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக கொரியர் அனுப்பி விட்டுருவோங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலில் கண்டினியூவாக வந்து ஹெர்பல் பற்றி நான் போட்டுட்டு இருப்பேன். கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.